எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வாழைப்பூ வடை. வாழைப்பூ வடை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத பார்க்கலாம். வாழைப்பூ சின்ன பூவாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒரு 4 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கடலைப்பருப்பு ஒரு 150 கிராம் கடலைப்பருப்பு, உளுந்து ஒரு 50 கிராம் உளுந்து, ரெண்டையுமே கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். ஒரு மணி நேரம் ஊறணும். அடுத்ததாக சோம்பு ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி கொஞ்சமாக ஒரு 5-6 பல் பூண்டு, சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் பெருங்காயம், ஒரு 10 வத்தல், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி. வாங்க அடுத்ததாக என்ன செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போது கடலைப்பருப்பு உளுந்து ரெண்டையும் ஊற வச்சுருந்தோம் ஒரு மணி நேரம். அதை சல்லடையில் போட்டு தண்ணி வடிய வச்சுருக்கிறேன். இது தண்ணீர் வடியட்டும். இப்போது பிளேட்டில் எடுத்து வச்சுருந்த இந்த எல்லா பொருட்களையும் சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சிக்க போகிறோம். பெருங்காயத்தை மட்டும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டால் போதும். உளுந்தை இதோடு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உளுந்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். கடலைப்பருப்புலேருந்து கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் உளுந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதோட கடலைப்பருப்பையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன். இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போது வாழைப்பூவை சின்ன மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாழைப்பூவை இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் போதும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்த வாழைப்பூவை நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல உளுந்து கடலைப்பருப்பும் அதோடு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக கடலைப்பருப்பு எடுத்து வச்சோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது மாவு எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு வச்சாச்சு. போட்டு பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்ததாக கடைசியாக இதில் வெங்காயத்தை சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது வெங்காயத்தை சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது பாத்திரத்தை சூடு பண்ணிக்கலாம்.
பாத்திரம் சூடானதும் கொஞ்சமாக பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். போய் எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. வடையை போட்டு எடுத்துடலாம். வடைக்கு கொஞ்சமாக மாவு கையில் எடுத்துக்கிட்டு இப்படி நல்லா உருட்டிக்கணும். உருண்டையாக உருட்டிக்கிட்டு கையை கொஞ்சம் ஈர கையாக வச்சுக்கிட்டு, ஈரமாக இருக்கணும் கையை. அந்த ஈரமாக இருக்கிற கையில் நடுவில் உள்ளங்கையில் வச்சு லைட்டாக மட்டும் தட்டி எடுத்தால் போதும். தட்டிட்டு அப்படியே எடுத்து போட்டுடலாம். அதே மாதிரி தட்டி தட்டி இதில் சேர்த்துக்கலாம். வந்து சிம்லேயே வச்சு தான் நம்ம வடையை சுட்டு எடுக்கணும். ஏன்னா உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் சிம்மில் வச்சு வேக வைக்கிறப்ப நல்லா வெந்துடும். ஒரு சைடு நல்லா வெந்து வந்துருச்சு. இதை இப்போ பெரட்டி போட்டுடலாம். உடைக்கி ரொம்ப பெரிய பூவாக எடுத்துட்டிங்கன்னா வடை ரொம்ப கசப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சின்ன பூவாகவே எடுத்துக்கோங்க. இப்போது வடை நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி செவந்து வந்திருக்கணும். இந்த ஸ்டேஜில் எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லா வடைகளையும் போட்டு எடுத்துக்கலாம்.
பொரித்து கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி வடையாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா, ஈவினிங் ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரொம்ப நன்றிங்க.